அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் இருபத்தைந்து. செதேக்கியாவினது ஆட்சியின் ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் மாதம் பத்தாம் நாளில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் தன் எல்லா படைகளோடு எருசலேமுக்கு எதிராக வந்து பாளையம் இறங்கி அதை சுற்றிலும் முற்றுகை தளம் எழுப்பினான். இவ்வாறு அரசன் செதேக்கியா ஆட்சியேற்ற பதினோராம் ஆண்டு வரை நகர் முற்றுகைக்கு உள்ளாகியிருந்தது. அவ்வாண்டு நான்காம் மாதம் ஒன்பதாம் நாள் நகரில் பஞ்சம் கடுமையாயிற்று. நாட்டு மக்களுக்கு உணவே கிடைக்கவில்லை. அப்பொழுது நகர் மதிலில் ஒரு திறப்பு உண்டாக்கப்பட்டது. போர் வீரர் அனைவரும் அரச பூங்காவின் இரு மதில்களுக்கு இடையே அமைந்த வாயில் வழியாக அராபாவை நோக்கி இரவில் ஓடினர். கல்தேயரோ நகரைச் சுற்றி முற்றுகையிட்ட வண்ணம் இருந்தனர். கல்தேய படையினர் அரசனை பின்தொடர்ந்து சென்று எரிகோ சமவெளியில் அவனை பிடித்தனர். அவனது படை முழுவதும் அவனை விட்டு சிதறி ஓடிற்று. அவர்கள் அரசனை பிடித்து எரிபலாவில் இருந்து பாபிலோனிய மன்னனிடம் கொண்டு சென்றார்கள். மன்னன் அவனுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினான். பாபிலோனிய மன்னன் செதேக்கியாவின் புதல்வர்களை அவனது கண்முன்னே கொன்றான். மேலும் அவனுடைய கண்களை பிடுங்கிய பின் விலங்கிட்டு அவனை பாபிலோனுக்கு இழுத்துச் சென்றான். பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் ஆட்சியேற்ற பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் ஏழாம் நாளன்று அவன் பணியாளனும் மெய்காப்பாளர் தலைவனுமாகிய நெபுசரத்தான் எருசலேமிற்குள் நுழைந்தான். அவன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரசனது அரண்மனையையும் எருசலேமில் இருந்த எல்லா வீடுகளையும் தீக்கிரையாக்கினான். பெரிய வீடுகளையெல்லாம் தீயிட்டு பொசுக்கினான். மெய்காப்பாளர் தலைவனுடன் இருந்த கல்தேயரின் படையினர் எருசலேமை சுற்றிலும் இருந்த மதில்களை தகர்த்தெறிந்தனர். மெய்காப்பாளர் தலைவன் நெபுசரத்தான் நகரில் எஞ்சியிருந்த மக்களையும் பாபிலோனிய மன்னனிடம் சரணடைந்திருந்தவர்களையும் விடப்பட்டிருந்த கைவினைஞரோடு சேர்ந்து நாடு கடத்தினான். மெய்காப்பாளர் தலைவன் திராட்சை தோட்டங்களையும் வயல்களையும் கவனிக்கும் பொருட்டு நாட்டின் ஏழைகள் சிலரை அங்கேயே விட்டு வைத்தான். ஆண்டவரின் இல்லத்தில் இருந்த வெண்கல தூண்களையும் தள்ளுவண்டிகளையும் வெண்கல கடலையும் கல்தேயர் தூள் தூளாக்கி வெண்கலத்தை பாபிலோனுக்கு கொண்டு சென்றனர். சாம்பல் சட்டிகள், அள்ளு கருவிகள், அணைப்பான்கள், தூப கலசங்கள், திருப்பணிக்கு பயன்பட்ட வெண்கல பாத்திரங்கள் ஆகிய எல்லாவற்றையும் அவர்கள் கொண்டு போனார்கள். மேலும் வெள்ளியாலான நெருப்புச் சட்டிகளையும் பலிகிண்ணங்களையும் மெய்காப்பாளர் தலைவன் எடுத்துச் சென்றான்.
சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்கென்று செய்திருந்த இரு தூண்கள், வெண்கல கடல், தள்ளுவண்டிகள் ஆகிய இவற்றின் வெண்கலம் நிறுத்து மாளாது. முதல் தூண் உயரம் பதினெட்டு முழம். அதன் உச்சியில் மூன்று முழ உயரமுள்ள வெண்கல போதிகை ஒன்று இருந்தது. போதிகையைச் சுற்றிலும் வலை பின்னலும் மாதுளம் பழ வடிவங்களும் வெண்கலத்தில் செய்யப்பட்டிருந்தன. இரண்டாம் தூணும் அவ்வாறே வலை பின்னல் வேலைப்பாடு கொண்டிருந்தது. தலைமைக்குரு செராயாவையும் துணைக்குரு செப்பனியாவையும் காவலர் மூவரையும் மெய்காப்பாளர் தலைவன் சிறைப்பிடித்தான். போர் வீரர்களில் தலைமை அதிகாரியையும் நகரில் இருந்த அரசவையோருள் ஐவரையும் படைத்தேர்வு மற்றும் பயிற்சி அலுவலரின் செயலரையும் நகருள் கண்ட பொதுமக்களுள் அறுபது பேரையும் அவன் நகரினின்று கடத்தினான். மெய்காப்பாளர் தலைவன் நெபுசரத்தான் அவர்களை பிடித்து எரிபலாவிலிருந்த பாபிலோனிய மன்னனிடம் கொண்டு சென்றான். பாபிலோனிய மன்னன் ஆமாத்து நாட்டின் எரிபலாவில் இவர்களை வதைத்து கொன்றான். இவ்வாறு யூத மக்கள் தங்கள் சொந்த நாட்டினின்று கடத்தப்பட்டார்கள். மேலும் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் சிறைப்பிடிக்காது யூதா நாட்டில் விட்டு வைத்திருந்த மக்களுக்கு கெதலியாவை ஆளுநனாக நியமித்தான். இவன் சாப்பானின் மகன் அகீகாமின் புதல்வன். பாபிலோனிய மன்னன் கெதலியாவை ஆளுநனாக நியமித்த செய்தியை படைத்தலைவர்களும் அவர்களோடு இருந்த வீரர்களும் கேள்விப்பட்டனர். எனவே நெத்தனியா மகன் இஸ்மயேல், காரையாகு மகன் யோகனான், நெட்ரோபாவை சார்ந்த தன்குமத்து மகன் செராயா, மாக்காவை சார்ந்த யாசனியா ஆகியோர் தம் ஆள்களுடன் மிஸ்பாவிலிருந்து கெதலியாவிடம் வந்தனர். கெதலியா அவர்களையும் அவர்களின் ஆள்களையும் நோக்கி, கல்தேய அலுவலர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்கள் நாட்டில் இருந்து கொண்டே பாபிலோனிய மன்னனுக்கு பணிவிடை செய்யுங்கள், அது உங்களுக்கு நல்லது என்று ஆணையிட்டு கூறினான். ஏழாம் மாதத்தில் அரச குலத்தைச் சார்ந்த எலிசாமாவின் புதல்வனான நெத்தனியா மகன் இஸ்மாயேல் பத்து ஆள்களுடன் வந்து கெதலியாவையும் அவனுடன் மிஸ்பாவிலிருந்த யூதரையும் கல்தேயரையும் தாக்கி கொன்றான். அப்பொழுது மக்கள் யாவரும் சிறியோர் முதல் பெரியோர் வரை கல்தேயர்களுக்கு அஞ்சி தங்கள் படைத்தலைவர்களோடு எகிப்துக்கு ஓடிப்போனார்கள். யூதா அரசன் யோயாக்கினுடைய அடிமைத்தனத்தின் முப்பத்தேழாம் ஆண்டு பன்னிரண்டாம் மாதம் இருபத்தேழாம் நாளன்று, அதாவது பாபிலோனிய மன்னன் எபில் மெரோதாக்கு ஆட்சியேற்ற ஆண்டில் யூதா அரசன் யோயாக்கினை தலை நிமிரச் செய்து சிறையினின்று விடுவித்தான்.
அவன் யோயாக்கினுடன் கனிவாய் பேசி பாபிலோனில் தன்னோடிருந்த அரசர்களுக்கு இல்லாத சிறப்பை அவனுக்கு அளித்தான். எனவே யோயாக்கின் தன் சிறை உடைகளை களைந்தெறிந்தான். அவன் தன் வாழ்நாள் எல்லாம் அரசனுடன் தவறாது விருந்துண்டு வந்தான். அவனுடைய அன்றாட தேவைகளுக்காக அவன் வாழ்நாள் முழுவதும் மன்னனால் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் செலவு படி வழங்கப்பட்டு வந்தது. குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் முப்பத்தாறு. பின்னர் நாட்டு மக்கள் யோசியாவின் மகனான யோவகாசை அவருக்கு பதிலாக எருசலேமில் அரசனாக்கினர். யோவகாசு அரசனான போது அவனுக்கு வயது இருபத்து மூன்று. அவன் எருசலேமில் மூன்றே மாதங்கள் ஆட்சி செய்தான். எகிப்திய மன்னன் அவனை எருசலேமில் பதவியிலிருந்து நீக்கிய பின் நாலாயிரம் கிலோகிராம் வெள்ளியும் நாற்பது கிலோகிராம் பொன்னும் கப்பமாக செலுத்துமாறு மக்களுக்கு ஆணையிட்டான். எகிப்திய மன்னன் யோவகாசின் சகோதரன் எலியாக்கிமிற்கு யோயாக்கிம் என்று பெயர் மாற்றம் செய்து அவனை யூதாவுக்கும் எருசலேமுக்கும் அரசனாக்கினான். பின்பு நெக்கோ யோவகாசை எகிப்துக்கு இட்டுச் சென்றான். யோயாக்கிம் அரசனான போது அவனுக்கு வயது இருபத்தைந்து. அவன் எருசலேமில் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில் தீயனவே செய்தான். பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் அவனுக்கு எதிராக படையெடுத்து வந்து அவனை வெண்கலச் சங்கிலிகளால் கட்டி பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் சென்றான். அத்துடன் ஆண்டவரின் இல்லத்து பாத்திரங்கள் சிலவற்றை நெபுகத்நேசர் பாபிலோனுக்கு எடுத்துச் சென்று அங்கேயுள்ள தனது அரண்மனையில் வைத்துக் கொண்டான். யோயாக்கீமின் பிற செயல்களும் அவன் செய்த அருவருப்பானவையும் அவனுக்கு எதிராய் காணப்பட்டவை யாவும் இஸ்ரேல் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன. அவனுக்கு பின் அவன் மகன் யோயாக்கின் அரசனானான். யோயாக்கின் அரசனான போது அவனுக்கு வயது எட்டு. எருசலேமில் அவன் மூன்று மாதம் பத்து நாள்களே ஆட்சி செய்து ஆண்டவரின் பார்வையில் தீயனவே செய்தான். ஆதலால் அவ்வாண்டின் இறுதியில் மன்னன் நெபுகத்நேசர் தனது படையை அனுப்பி கைதியான அவனையும் அவனுடன் ஆண்டவரின் இல்லத்தில் இருந்த விலையுயர்ந்த பாத்திரங்களையும் கொண்டு வரச் செய்தான். பின்பு அவன் சிற்றப்பன் செதேக்கியாவை அவனுக்கு பதில் யூதா எருசலேமுக்கு அரசனாக்கினான்.
செதேக்கியா அரசனான போது அவனுக்கு வயது இருபத்தொன்று. அவன் எருசலேமில் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில் தீயனவே செய்தான். ஆண்டவர் பெயரால் பேசிய இறைவாக்கினர் எரேமியா முன் தன்னையே தாழ்த்திக் கொள்ளவில்லை. கட்டுப்பட்டிருப்பதாக கடவுளின் பெயரால் தன்னை ஆணையிடச் செய்த நெபுகத்நேசருக்கு எதிராக இவன் கலகம் செய்து இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை பின்பற்றாமல் இருமாப்புற்று தனது இதயத்தை கடினப்படுத்திக் கொண்டான். அதுபோல் குருக்களின் தலைவர்களும் மக்களும் வேற்றினத்தாரின் அனைத்து அருவருப்புகளையும் தொடர்ந்து செய்து உண்மையற்றவர்களாய் ஆண்டவர் தமக்காக எருசலேமில் தூய்மையாக்கியிருந்த திருக்கோவிலை மேலும் தீட்டுப்படுத்தினர். அவர்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவர் தம் மக்களின் மீதும் தம் உறைவிடத்தின் மீதும் இரக்கம் கொண்டு தம் தூதர்களை மீண்டும் மீண்டும் அவர்களிடம் அனுப்பினார். ஆனால் அவர்கள் கடவுளின் தூதர்களை ஏளனம் செய்து அவர் தம் வார்த்தைகளை புறக்கணித்து அவர் தம் இறைவாக்கினர்களை இழித்துரைத்தனர். ஆதலால் அவர்கள் தப்ப முடியாத அளவுக்கு ஆண்டவரது சினம் அவர்கள் மேல் கனன்றெழுந்தது. ஆதலால் அவர் அவர்களுக்கு எதிராக கல்தேயரின் மன்னனை படையெடுத்து வரச் செய்தார். அவன் அவர்களின் திரு உறைவிடமாகிய ஆண்டவரின் இல்லத்தில் அவர்களின் இளம் வீரர்களை வாளால் வெட்டி வீழ்த்தினான். இளைஞர் கன்னியர் என்றோ முதியோர் இளைஞர் என்றோ எவர் மேலும் இரக்கம் காட்டாமல் எல்லாரையும் அவன் கையில் ஆண்டவர் ஒப்புவித்தார். கடவுளின் இல்லத்து எல்லா சிறிய பெரிய பாத்திரங்களையும் அதன் கருவூலங்களையும் அரசனிடமும் அவன் அதிகாரிகளிடமும் இருந்த செல்வங்கள் அனைத்தையும் பாபிலோனுக்கு கொண்டு சென்றான். கடவுளின் இல்லத்தை அவர்கள் எரித்து எருசலேமின் மதில்களை தகர்த்தனர். அங்கிருந்த அனைத்து அரண்மனைகளையும் தீக்கிரையாக்கி விலையுயர்ந்த பொருள்கள் அனைத்தையும் அழித்தனர். மேலும் அவன் வாளுக்கு தப்பியவர்களை பாபிலோனுக்கு நாடு கடத்தினான். பாரசீக அரசு எழும்பும் வரை அங்கே அவர்கள் அவனுக்கும் அவன் புதல்வர்களுக்கும் அடிமைகளாக இருந்தனர். நாடு ஓய்வு நாள்களை கடைபிடிக்காததால் எழுபது ஆண்டுகள் பாழாய் கிடக்கும் என்று எரேமியா உரைத்த ஆண்டவரின் வாய்மொழிகள் இவ்வாறு நிறைவேறின. பாரசீக மன்னன் சைரசு ஆட்சியின் முதல் ஆண்டில் எரேமியா உரைத்த ஆண்டவரின் வாய்மொழிகள் நிறைவேறும் வண்ணம் ஆண்டவர் அவனது மனத்தை தூண்டி எழுப்பினார். எனவே அவன் தனது நாடு முழுவதற்கும் மடல் வரைந்து அறிவித்தது யாதெனில், பாரசீக மன்னராகிய சைரசு என்னும் யாம் கூறுவது இதுவே: விண்ணக கடவுளாம் ஆண்டவர் மண்ணக அரசுகள் எல்லாவற்றையும் எனக்கு அளித்துள்ளார். மேலும் யூதாவில் உள்ள எருசலேமில் அவருக்கு திருக்கோவில் எழுப்புமாறு எனக்கு பணித்துள்ளார். எனவே அவருடைய மக்களாக இருப்பவர் அங்கு செல்லட்டும். கடவுளாம் ஆண்டவர் உங்களோடு இருப்பார்.
நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்பது. ஞானம் தனக்கு ஒரு வீட்டை கட்டியிருக்கிறது. அதற்கென ஏழு தூண்களை செதுக்கியிருக்கின்றது. அது தன் பலி விலங்குகளை கொன்று திராட்சை ரசத்தில் இன்சுவை சேர்த்து விருந்து ஒன்றிற்கு ஏற்பாடு செய்தது. தன் தோழிகளை அனுப்பி வைத்தது. நகரின் உயரமான இடங்களில் நின்று, அரியா பிள்ளைகளே, இங்கே வாருங்கள் என்று அறிவிக்கச் செய்தது. மதிகேடருக்கு அழைப்பு விடுத்தது. வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சை ரசத்தை பருகுங்கள், பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள், உணர்வை அடையும் வழியில் செல்லுங்கள் என்றது. இகழ்வாரை திருத்த முயல்வோர் அடைவது ஏளனமே. பொல்லாரை கண்டிப்போர் பெறுவது வசைமொழியே. இகழ்வாரை கடிந்து கொள்ளாதே, அவர்கள் உன்னை பகைப்பார்கள். ஞானிகளை நீ கடிந்து கொண்டால் அவர்கள் உன்னிடம் அன்பு கொள்வர். ஞானிகளுக்கு அறிவுரை கூறு, அவர்களது ஞானம் வளரும். நேர்மையாளருக்கு கற்றுக்கொடு, அவர்களது அறிவு பெருகும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். தூயவராகிய அவரை பற்றிய உணர்வே மெய்யுணர்வு. என்னால் உன் வாழ்நாள்கள் மிகும், உன் ஆயுட்காலம் நீடிக்கும். நீங்கள் ஞானிகளாயிருந்தால் அதனால் வரும் பயன் உங்களுக்கே உரியதாகும். நீங்கள் ஏளனம் செய்வோராயிருந்தால் அதனால் வரும் விளைவை நீங்களே துய்ப்பீர்கள். மதிகேடு என்பதை வாயாடியான, அறிவில்லாத, எதற்கும் கவலைப்படாத ஒரு பெண்ணுக்கு ஒப்பிடலாம். அவள் தன் வீட்டு வாயிற்படியிலோ நகரின் மேடான இடத்திலோ உட்கார்ந்து கொண்டு தம் காரியமாக வீதியில் செல்லும் வழிப்போக்கரை பார்த்து, அரியா பிள்ளைகளே, இங்கே வாருங்கள் என்பாள். மதிகேடரை பார்த்து, திருடின தண்ணீரே இனிமை மிகுந்தது, வஞ்சித்து பெற்ற உணவே இன்சுவை தருவது என்பாள். அந்த ஆள்களோ அங்கே செல்வோர் உயிரை இழப்பர் என்பதை அறியார். அவளுடைய விருந்தினர் பாதாளத்தில் கிடக்கின்றனர் என்பது அவர்களுக்கு தெரியாது.